ஜனநாயகத்தின் அஸ்திவாரத்தையே, அந்த தூணையே அசைச்சு பார்க்கிற ஜனநாயக படுகொலையை எதிர்கட்சியே இனிமே ஆள முடியாத சூழ்நிலை, எதிர்கட்சிகளே இல்லாத சூழ்நிலையை ஒன்றிய அரசாங்கம் உருவாக்கிட்டாங்க. அதனாலதான் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று ஜனநாயகத்தின் கருப்பு நாள் என்று மிகவும் கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உண்மையிலேயே இந்த பிஜேபி modi அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை நினைச்சா எனக்கு ஒரு மாதிரி பயமாவும் அச்சுறுத்தலாவும் இருக்குது. நாட்டை இது எங்க கொண்டுட்டு போய் விடுவாங்க, நாட்டு மக்கள் என்ன கெதியாகுவாங்க என்று ஒரு மாதிரி அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு மசோதா தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதாவை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு படிச்சு பார்க்க கூட வாய்ப்பு இல்லாம அவங்களே வந்து சர்வாதிகார அடிப்படையில ஒரு மனதாக அந்த மசோதாவை நிறுத்துறாங்க. அதாவது மிக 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 முக்கியமான ஒரு மசோதா, அதனால எதிர்கட்சிகளுக்கு ஆபத்து இருக்கு. அப்படி வரக்கூடிய ஒரு மசோதாவை, அந்த மசோதா என்னன்னாக்க அரசியலமைப்பு ஆர்டிகல் நூத்தி முப்பதின் கீழ் வந்து இன்னைக்கு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதா வந்து முதல்வர்கள், அமைச்சர்கள் தொடர்ந்து முப்பது நாள் சிறையில இருந்துட்டாங்கனாக்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க பதவி வந்து பறிக்கப்படும். அப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க. இதனால என்ன நடக்க போகுதுன்னா, இவங்களா வேணும்னே வழினா வந்து ஒரு பொய் கேஸை கிரியேட் பண்ணுவாங்க. இப்ப செந்தில் பாலாஜிக்கு பண்ணாங்க இல்லையா, அவர் ஒரு வருஷம் வெளியவே விடாம உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. அதே போல இப்ப ஐ பெரியசாமி அமைச்சருக்கு வந்து அமலாக்கத்துறையை வச்சு ரைடு நடத்தி அவர் அவர் வீட்டுல வந்துட்டு எதிர்கட்சிகள்லாம் இவங்களுக்கு தேவைன்னா சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி, தேர்தல் ஆணையம் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கிட்டு எதிர்கட்சிகளை ஒடுக்குற வேலையை பண்ணி பாக்குறாங்க. அப்படி வந்து இப்ப வந்து இந்த நூத்தி முப்பதின் கீழ் நிறைவேற்றப்பட்ட இந்த இந்த மசோதா என்ன ஆகும் நினைச்சு பாருங்களேன். இப்ப முதல்வர் இருக்காரு, முதல்வர் மேல சும்மா நச்சுக்கு ஒரு பொய் கேஸ் போட்டு அவரை வந்து முப்பது நாள் உள்ள வச்சுட்டாக்க உங்க பதவி ஆட்டோமேட்டிக்கா போயிரும் அப்படின்னா அவ்வளவுதான். அவங்க மாநிலத்துல ஆள பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல மட்டும் யாரும் எந்த தப்பும் செய்யாத மாதிரி தொடர்ந்து பிஜேபி மட்டும் நாட்டை ஆள்வதற்குரிய அத்தனை தில்லாலங்கடி வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அத்தனை ஃப்ராட் வேலை, மொள்ள மாதிரி வேலை, திருட்டு வேலை அத்தனையும் modi யும் இந்த மோ modi அரசும் செஞ்சிட்டு இருக்கு. நாடு எவ்வளவு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை, ஒரு ஜனநாயக படுகொலை நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த மசோதா மட்டும் சட்டமாக்கப்பட்டால், நடைமுறைக்கு வந்தா ஒரு எதிர்கட்சிகள் கூட இருக்காதே.
முழுசும் அழிச்சிருவாங்களே கட்சிகள் எல்லாத்தையும். இப்ப இந்தியாவிலேயே தனித்துவமான நாடு தமிழ்நாடு தான், நம்ம நாடு தான், பிஜேபி உள்ள வரவே முடியாதுன்னு நம்ம வந்து சவால் விட்டு பெருமையாவும் சொல்லிட்டு இருக்கிறோம், இது பெரியார் மண்ணு. அதை முழுசா அழிச்சிருவாங்களே, நினைச்சு பார்க்கவே பயமா இல்லையா? இப்படி ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்களே. ஃபர்ஸ்ட் வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு மிரட்டி பார்த்தாங்க. தேர்தல் ஆணையரை வச்சு அவரு அந்த அளவு ஒரு modi யை விட ஞானேஷ்குமார், modi யை விட தில்லாலங்கடியா இருக்கிற அப்படி modi தான் வட சொல்றதுல கில்லாடி, அந்த ஆளை விட இந்த ஆளு பக்கா ஃப்ராடா இருக்கான் அந்த ஞானேஷ்குமார்ன்ற தேர்தல் ஆணையர். அந்த ஆளை வச்சு எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணாங்க. இப்ப கையும் காலுமா மாட்டினதுக்கு அப்புறம் அது இதுக்கு மேல செல்லுபடி ஆகாது என்று அடுத்த வேலையை ஜனநாயக படுகொலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது இந்த எஸ்ஐஆர், சிறப்பு எஸ்ஐஆர் ஏதோ இப்பதான் கண்டுபிடிச்சி நம்ம raghulgandhi சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அது இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தல்லையே சமாஜ்வாடி கட்சி வந்து அங்க பதினெட்டாயிரம் பேர் சமாஜ்வாடி கட்சியோட ஆதரவு அவங்களுக்கு வாக்களிக்க போறவங்கள பதினெட்டாயிரம் பேரை நீக்கி இருக்காங்க. அது குறித்து அப்பயே தேர்தல் ஆணையர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப பிரமாண பத்திரமும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவருக்கு பதில் இல்லை. இன்னைக்கு ராகுல்கிட்ட கேக்குறாங்க, நீங்க பிரமாணம் அப்படி நீங்க வந்துட்டு முறைகேடு நடந்திருக்குதுன்னு சந்தேகப்பட்டீங்கன்னா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தாக்கல் பண்ண அவங்களுக்கே பதில் கொடுக்காத போது இப்ப தாக்கல் பண்ண சொல்றது இது வந்து ஏமாத்து வேலை, நாளை கடத்துற வேலை. அப்படித்தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும்? ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்காங்க பீகார்ல மட்டும். இப்ப தேர்தல் நடக்க போகுது இன்னும் ஒரு மாசத்துல. பீகார்ல மட்டும் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அந்த வாக்காளர் நீக்கினவங்களை யார் என்னன்னு அடையாளம் காட்டணும்னு சொல்லி கேட்டா அதை காட்ட மாட்டேன்ட்டாங்க. சரின்னு எதிர்கட்சிகள்லாம் போய் உச்ச நீதிமன்றத்துல முறையிட்டு இந்த மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை முறை நீக்கி இருக்கிறாங்க, யார் என்னன்னு சொல்ல சொல்லுங்க என்று ஒரு மூணு யுக்தியை கையாண்டிருக்கிறாங்க. ஒண்ணு நீக்கிறது, இன்னொன்னு போலி வாக்காளர்களை சேர்க்கறது, இன்னொன்னு என்னன்னாக்கா இறந்தவங்கள உயிரோட இருக்கிறவங்களாம் இறந்தவங்களா காட்டுறது. இப்படி எதிர்கட்சிக்கு வர வேண்டிய வாக்குகள்லாம் நீக்கிட்டு பிஜேபிக்கு வர வாக்குகள்லாம் போலி வாக்காளர்கள்லாம் சேர்த்திருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க பல மாதங்களாக அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க மட்டும் கட்டாயம் மக்கள் களத்துல போறவங்களுக்கு, அரசியல் கட்சிக்காரங்களுக்கு தெரியும் மக்கள் செல்வாக்கு நமக்கு எப்படி இருக்கு என்று களத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். மக்கள் பிரம்மாண்ட ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா இங்க அவுட்புட் என்னவா இருக்குதுன்னு பார்த்தா பிஜேபிக்கு ஆதரவா இருக்குது. இது எப்படி என்ற சந்தேகம் வந்து போய் பார்க்கும்போது தான் அங்க கள ஆய்வு இவரு ஞானேஷ்குமாரே சொல்லியிருக்காரு, இந்த பூத் ஏஜென்ட்டுங்களா இருக்கும்போது எங்களால் எப்படி போலி போலி வாக்காளர் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. அந்த பூத் ஏஜென்ட்டுங்களை வச்சுதான் இத்தனை ஆய்வும் கட்சி நிர்வாகிகளை வச்சு இத்தனை ஆய்வும் பண்ணி எங்கெங்க போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க, எங்கெங்க நீக்கியிருக்காங்க, எப்படி மூணு லட்சம் பேருக்கு ஜீரோ நம்பர் கொடுத்துருக்காங்க, அதாவது டோர் நம்பர் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க என்ற அந்த கேள்வியை முன் வச்சு கேட்டதுக்கு ஞானேஷ்குமார் சொல்றார், தேர்தல் ஆணையர், அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்ல வசிக்கிறவங்க, வீடு இல்லாதவங்க, ஏழைகள், அவங்கெல்லாம் அந்த ஏழை வாக்காளர்கள்லாம் கேவலப்படுத்தாதீங்க, அவங்க வீடு இல்லாதவங்களுக்கு அந்த அட்ரஸ் போட்டு வாக்காளர் லிஸ்ட்ல சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் modi வந்து எல்லோருக்கும் வீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி வீடு அப்படி இப்படின்னு புருடா விட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்தா மூணு லட்சம் பேர் ஜீரோ நம்பர்ல கதவு எண்ணில் போலி வாக்காளர்களை சேர்த்துருக்கு. அதே போல செத்தவங்க லிஸ்ட்லாம் யார் யாருன்னு பார்ப்போம். முதல்ல அந்த நீக்கினவங்க லிஸ்ட்டை நேற்று கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. யார் யாரை நீக்கியிருக்கிறாங்கன்னு பார்த்தாக்க இவர்கள் அனைவரும் குறிப்பிட்ட முக முகவரியில் இல்லாதவர்கள், அந்த அட்ரஸ்ல இல்லாதவங்களை நீக்கியிருக்கிறாங்க. வெளி வெளி மாநிலத்திற்கு குடிபெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள் என இந்த வாக்காளர்களை அறுபது லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. எந்தெந்த தொகுதியில நீக்கியிருக்காங்கன்னு பார்த்தா அதிகபட்சமாக பாட்னாவுல மூணு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. அதே அதே போல மதுபானி மூணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. கிழக்கு சம்பரானில் மூணு புள்ளி பதினாறு லட்சம், கோபால்கஞ்சில் மூணு புள்ளி பத்து லட்சம், சமஸ்திபூரில் ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு லட்சம், முசாபர்பூரில் ரெண்டு புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. அதிகபட்சமா இந்த தொகுதியை அடையாளம் காட்டியிருக்காங்க. இன்னும் ஏராளமான வாக்காளர்கள், மொத்தம் அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. இறந்தவங்களும் இதுல இருக்காங்க. அந்த இறந்தவங்கள் யார் யாருன்னு கண்டுபிடிச்சு, அவங்க நீக்கினவங்களை யார் அடையாளம் காட்டியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்க கூட போய் இறந்தவங்களோட டீ குடிச்ச அதிர்ஷ்டசாலி நான் தான் என்று ராகுல் அவர்கள் வந்து அவங்க கூட டீ அருந்தி அவங்களுடைய குறைகளை, ஏன்னா இறந்தவங்களை வந்து கோர்ட்டுக்கு கொண்டுகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க வழக்கு நடக்கும்போது. அப்போ அவங்க அவங்களோட போய் டீ அருந்தி அவங்களுடைய பேசி மாதிரி வீடியோ போட்டோஸ்லாம் விட்டுருக்காரு. அவங்கள வந்து நேத்து வந்து வாக்காளர் அதிகார யாத்திரை பீகார்ல இந்த சிறப்பு எஸ்ஐஆர் நடந்தது, அங்கிருந்தே இந்த வாக்காளர் அதிகார யாத்திரையை துவங்குறேன்னு என்று சொல்லி இன்னைக்கு நாலாவது நாளா அங்க வாக்காளர் அதிகார யாத்திரை நடந்துட்டு இருக்கு. அந்த யாத்திரையில பே பேசும்போது சொல்றாரு, இறந்தவங்கன்னு யார் யார் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா சொல்றாரு. இந்த திருட்டுக்கு வாழும் சான்றாக ஒரு சிலரை வந்து குறிப்பிடுறாரு. அவர்கள் அனைவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இப்ப ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா தற்போது அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க, இந்த சட்டசபை தேர்தலுக்கு நீக்கிட்டாங்க என்று சொல்லிட்டு அவங்களோட அடையாளம், அவர்களின் இருப்பு இந்திய ஜனநாயகத்தில் இருந்து அழிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் எல்லாரும் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு வந்து அவங்க கேள்வி கேட்டுட்டு அவர் சொல்றாரு, யார் யாருன்னு அடையாளப்படுத்துறாரு. ராஜ்மோகன் சிங் எழுபது வயசு, விவசாயி மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். அப்புறம் உம்ராவதி தேவி முப்பத்தஞ்சு வயசு, தலித் மற்றும் தொழிலாளி. தஞ்சை குமார் பின் பிந்து முப்பது வயசு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் தொழிலாளி. சீதா தேவி நாற்பத்தஞ்சு வயசு, பெண் மற்றும் முன்னாள் நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளி. ராஜு தேவி ஐம்பத்தஞ்சு வயசு, பிற்படுத்த வகு வகுப்பினர் தொழிலாளி. முகமதி அன்சாரி ஐம்பத்தி ரெண்டு வயசு, சிறுபான்மையினர் மற்றும் தொழிலாளி. இந்த மாதிரி தொழிலாளர்களையும் ஏழை எளிய மக்களுமாக பார்த்து நீக்கியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நீக்கினவங்க பட்டியல் நிறைய இருக்கு. இறந்தவங்க லிஸ்ட்ல அவங்கெல்லாம் உயிரோடவே தான் இருக்காங்க. இதையெல்லாம் ஆதாரத்தோட வெளியிட்டதுனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, நல்ல வசமா சிக்கிக்கிட்டோம். இப்ப வந்துட்டு அந்த கம ஞானேஷ்குமார் வந்து உள்ள போக போறாரு. உள்ள போய் அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ண சொல்லி எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து தீர்மானம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த தகுதி நீக்கம் பண்றதுக்கு கோர்ட் உத்தரவு வரணும்னு அவசியம் இல்லை. இரு அவையிலையும் தீர்மானம் நிறைவேற்றினாவே தகுதி நீக்கம் பண்ணிடலாம் என்று சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சிறப்பு தீர்மானம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க வாக்காளர் முறைகேடு முழுசும் அம்பலப்பட்ட நிலையில ஒவ்வொரு மாநிலத்திலையும் சொல்லியிருக்காரு raghulgandhi, எந்தெந்த மாநிலத்துல எவ்வளவு எவ்வளவு நீக்கியிருக்காங்கன்னு. கர்நாடகாவில் ஒரு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. அதுல மகாதேவபுரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஒரே வீட்டுல எண்பது பேர் குடியிருப்பதற்கு, அதாவது நூத்தி ஐம்பது சதுரடி கொண்ட வீட்டுல எண்பது பேர் குடியிருப்பதாக க கணக்கு காட்டியிருக்காங்க. ஆனா அங்க ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரு. மற்றவங்களாம் வெளி மாநிலங்கள்ல வந்து ஓட்டு போட்டு இங்க வந்து ஓட்டு தேர்தல் நேரத்துல மட்டும் ஓட்டு போட்டு போறவங்க. அதே மாதிரி வாக்காளர்கள் எல்லாரும் ஒரே வாக்காளர் நாலஞ்சு இடத்துல வேற வேற மாநிலங்களுக்கு ஓட்டு போட்ட அந்த ஆதாரத்தையும் வந்து சேகரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி கையும் காலுமா ஆதாரத்தோட வாக்காளர் சேர்த்தல் நீக்கல்ல தேர்தல் ஆணையம் மாட்டினதுனால அடுத்து இது வந்து இனிமே இந்த யுக்தியை கையாள முடியாது, எல்லாம் உஷாராயிட்டாங்க, இனிமே இதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்த கட்டமா போயிட்டு முதல்வரையும் அமைச்சரையுமே பதவி பதவி நீக்கம் பண்றதுக்கு உண்டான வேலையை பண்ணிட்டாங்க. இதனாலதான் சொன்னேன், நாடு மிக மிக ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு. அந்த காணொலியை இன்னைக்கு வந்து தீர் இந்த மசோதா வந்து நிறைவேற்றும் போது அமித்ஷா மூஞ்சிலேயே எதிர்கட்சிகள்லாம் அந்த மசோதாவை கிழிச்சு மூஞ்சில விட்டு எறிகிறாங்க. அந்த காணொலியை ஃபர்ஸ்டே வச்சுட்டேன், நீங்க பார்த்துருந்துருப்பீங்க.
கிழிச்சு எறிகிறாங்க. ஒரே அமளி துமளி ஆகுது. யாரும் எங்களுக்கு படிக்க கூட கொடுக்கலையே. எவ்வளோ ஒரு ஜனநாயகத்தை எவ்வளோ படுகொலியில தள்ளணுமோ, எவ்வளவு அத்துமீறல்களை பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இன்னைக்கு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு கூட கண்டி கண்டிச்சிருக்குது. அந்த கவர்னர் தீர்மானம் வந்து மூணு மாசத்துல நிறைவேற்றணும், கவர்னரும் ஜனாதிபதியும் மூணு மாசத்துல நிறைவேற்றணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுல அதுல ஜ ஜனாதிபதி வந்து நான் பதினாலு கேள்விகளை கேட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதினாலு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு வந்தப்ப சட்டம் சரியாத்தான் இருக்கு, அதை செயல்படுத்துறவங்க கிட்ட தான் குறைபாடு இருக்கு என்று சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய், சூரியகாந்த் இவங்க அம அமர்வுல வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு அவங்க வந்து அப்படி சொல்லியிருக்காங்க, செயல்படுத்துறவங்க கிட்ட தான் தப்பு இருக்குன்னு. இதையே தான் அன்னைக்கு அம்பேத்கரும் சொல்லியிருந்தாரு. சட்டம் எவ்வளவுதான் சரி சரியான சிறப்பு வாய்ந்த சட்டமாக இருந்தாலும் அதை சரி செயல்படுத்துறவங்க சரியான நபராக இருந்தால் தான் சட்டம் மக்களை போய் அந்த பலன் கிடைக்கும், இல்லைன்னா தவறான சட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அம்பேத்கர் இதையே தான் சொன்னாரு. இன்னைக்கு அது மிக சரியா தவறானவங்க கையில இந்த சட்டம் கிடைச்சதுனால இன்னைக்கு வந்து ஜனநாயகம் இப்படி படுகொலையில தள்ளப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த மசோதா நிறைவேறாது. ஏன்னா நம்ம உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நம்புவோம். தலைமை நீதிபதி கவாய் மற்றும் சூரியகாந்த் மற்றும் எல்லாரும் சமூக நீதி மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் செயல்படுத்துபவர்களாகவும் இருப்பதனால் எதிர்க்கட்சிகள் எல்லாரும் வலுவாக ஒன்று சேர்ந்து போராடுவதனால் கட்டாயம் இந்த சட்டம் நிறைவேறாது, செயல்பாட்டுக்கு வராது என்று உறுதியாக சொல்லலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் ஆதரவையும் கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.